வணக்கம் உறவுகளை, நான் உங்கள் எழுத்தாளன் க.பிரபு தமிழன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த குடவோலையினுடைய 3 பார்ட்டு பார்த்தோம். அதனுடைய இறுதி பாகம் இதுதான். இதில் வந்து நம்ம நான் சொன்ன மாதிரி என்னுடைய ஒரு தொகுப்பு கருத்தை வந்துட்டு இதில் பார்க்க போகிறோம். இதில் இடையிடையே வந்துட்டு அவங்களோட பதவி காலங்கள்லாம் நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அது எல்லாமே இந்த கண்டென்ட் உள்ளாரே வந்துடும் உங்களுக்கு. இந்த ஃபர்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா குடவோலைனா என்ன, அது என்னுடைய ஆரம்ப நிலை வரலாற்றை வந்து சொல்லியிருந்தேன். ரெண்டாவது பார்ட்டில் வந்து நம்ம மானூர் கல்வெட்டினுடைய பாண்டியர்களுடைய கல்வெட்டினுடைய குடவோலை பார்த்தோம். மூன்றாவது இதில் தான் வந்துட்டு எல்லாருக்கும் தெரிஞ்ச uthiramerur கல்வெட்டை பற்றி படித்தோம். இப்போ வாங்க நம்ம தொகுப்புக்கு போவோம். சரி, அதுக்கு முன்னாடி மறுபடியும் வந்துட்டு ஒரு ஷார்ட்டாக கொடுக்கலாம். நம்ம குடவோலையினுடைய வரலாறோட போவோம். அப்பதான் வந்துட்டு நம்ம அடுத்து சொல்றது வந்து சுவாரஸ்யமா இருக்கும். குடவோலைன்ற முறை எல்லாரும் நினைச்சிட்டு இருக்க மாதிரி 1100 வருடம் அல்ல, மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நாலாவது வீடியோலையும் 2000 வருடம் பழமையான ஒரு தமிழர்கள் பயன்பற்றிய முறை. சரி, குடவோலையினுடைய முதல் ஆதாரம் தரவு என்னன்னு பார்த்தீங்கன்னா அகநானூறினுடைய 78வது பாடல். இதுதான் வந்து குடவோலையினுடைய முதல் தரவாக நமக்கு கிடைக்கிறது. சரி, அந்த 78வது பாடலை, அகநானூறுடைய 78வது பாடலை இயற்றியவர் மருதன் இளநாகனார். இந்த அகநானூறு தொகுப்பித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியன் உக்கிர பெருவழுதி. அந்த பாட்டுல கயிறு பிணி குழிசி ஓலை கொன்மார் பொறிகண்டு அழிக்கும் ஆவண மாக்கல். இதுல இந்த குழசி என்ற சொல் பார்த்தீங்கன்னா வந்துட்டு குடம்னு வரும். குழசி ஓலை குடவோலை, இதாங்க கான்செப்ட். சரி, இப்போ வந்து நம்ம எதுக்கு இதை பார்க்கணும்? இந்த அகநானூறு 77வது பாட்டுலையும் பாண்டியன் உக்கிர பெருவழுதி. திருக்குறள் ஒரு புத்தகம் இருக்கு. இந்த திருக்குறளை வந்துட்டு அரங்கேற்றப்பட்டது இந்த பாண்டிய மன்னனுடைய காலத்தில், அதாவது பாண்டியன் உக்கிர பெருவழுதியினுடைய காலத்தில். திருக்குறள் 2000 வருடம் பழமையானது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். திருக்குறள் 2000 வருடம் பழமையானதுன்னா அகநானூறும் 2000 வருடம் பழமையானது. அகநானூறும் 2000 வருடங்கள் பழமையானது என்றால் என் குடவோலை முறையும் 2000 ஆண்டுகள் பழமையான ஒரு முறை, தமிழர்கள் கையாண்ட ஒரு முறை. இது வந்துட்டு நம்ம அகநானூறுல பார்த்துட்டோம். அடுத்த ப்ரூஃபா நம்ம சொல்றது பார்த்தீங்கன்னா வந்துட்டு பாண்டியன் மாறஞ்சடையன் நெடுஞ்செழியன் பராந்தகன் அவருடைய ஆட்சி காலம் பார்த்தா பொது ஆண்டுக்கு பின் 768லேருந்து 815 வரைக்கும். அவருடைய கல்வெட்டு ஒன்று மானூர்ன்ற ஊர்ல இருக்கு, திருநெல்வேலி மாவட்டம். திருநெல்வேலி சங்கரன் கோயில் ரோட்ல திருநெல்வேலியிலிருந்து ஒரு 13 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு அந்த ஊர் மானூர். அதுல 803ல ஒரு கல்வெட்டு இருக்கு. குடவோலையை பத்தி கொடுக்குற தொன்மையான கல்வெட்டு அதுதான். குடவோலையினுடைய தேர் உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கும் முறைகளை, குடவோலையினுடைய உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கும் முறையை ஒரு சுருக்கமான ஒரு கல்வெட்டாக சொல்லலாம். அதை நம்ம எதுவாக இருந்தாலும் அது வந்து ஒரு அதுதான் இருக்கிறதுலே பழமையான ஒரு கல்வெட்டு அடிப்படையில். ஏன்னா அகநானூறுன்றது ஒரு இலக்கியம். அடுத்த குறிப்பாக நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா uthiramerur கல்வெட்டு. இந்த uthiramerur கல்வெட்டுனாலே சோழர்கள் தான் எல்லாருக்குமே ஞாபகம் வரும். தயவு செஞ்சு அதை கொஞ்சம் மாத்திக்கோங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா வந்துட்டு உத்திரமேரூர்ன்ற ஒரு ஊரு Uthiramerur என்ற ஊரை நிர்மாணித்தவர் இரண்டாம் நந்திவர்ம பல்லவ மன்னன் 750வது ஆண்டு காலத்துல. அவருடைய ஆட்சி காலம் 730ல இருந்து 795. 750ல இந்த உத்திரமேரூர்ன்ற ஒரு ஊரை பிராமணர்களுக்காக நன்கொடையாக அளிக்கப்படுகிறது. இந்த 750ல இருந்து 1250 வரைக்கும் இந்த ஊர் சபை என்னென்ன செஞ்சாங்கன்ற ஒரு வரலாறு இந்த கோவில் மண்டபம் தாங்கிட்டு இருக்குது. பல்லவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், சம்புவரையர்கள் இவங்க எல்லாருடைய வரலாறு அதில் இருக்குதுங்க. இந்த அதுக்கு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச சோழர்களுக்கு வருவோம். தயவு செஞ்சு இதுல வந்து ராஜராஜ சோழன் தான் இந்த குடவோலை முறையை வந்துட்டு அறிமுகப்படுத்தினார், பயன்படுத்தினார் அப்படின்ற ஒரு தெளிவற்ற ஒரு புரிதலை தயவு செஞ்சு இதுக்கப்புறம் சொல்லாதீங்க. பயன்படுத்தினார் சொல்லலாம், அவர் தான் தோற்றுவித்தார்லாம் கிடையாது. ஈவன் அவர் பண்ணது ஒரு மைனர் சேஞ்ச் தான் பண்ணியிருக்கிறாரு, அதுல ஒரு பெரிய மேஜர் சேஞ்ச் தான் பண்ணதில்ல. இதை வந்து இப்போதைக்கு இருக்கிற ப்ரூஃப் நம்ம கிட்ட இருக்குது முதலாம் பராந்தக சோழனுடைய கல்வெட்டு மட்டும்தான். ஸோ அதனால வந்து நம்ம அவரு தான் என்ற மாதிரி இப்போ வச்சுக்குவோம் நம்ம. ஏன்னா அவர் தான் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்கிறார், எது எதெல்லாம் உங்களுக்கு தகுதி, யாரை எப்படி தகுதி இல்லைன்றதுக்கு. அதுக்கு 150 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே பல்லவர்கள் ஊர் சபை என்ற ஒரு சபையை வச்சு நடத்தி இருந்திருக்கிறாங்க. அவங்க குடவோலை முறையை பயன்படுத்தியிருக்க அதிக வாய்ப்பு உண்டு. ஏன்னு கேட்டீங்கன்னா, முதலாம் பராந்தக சோழனுடைய கல்வெட்டு பதிச்சு 919. ஆனா அதுல இருந்து 110 வருஷத்துக்கு முன்னாடியே 803ல பாண்டியன் அதுவும் தெற்கே திருநெல்வேலியில குடவோலை முறையை பயன்படுத்தியிருக்காங்க. அதே பாண்டியர்கள் அதுக்கும் ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடியே குடவோலை முறையை நம்ம அகநானூறு வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம், 2000 வருஷம் பழசுன்றது. ஸோ அதனால வந்துட்டு சோழர்கள் தான் அந்த முறையை கொண்டு வந்தாங்கன்ற ஒரு புரிதலை இனி மாத்திக்குவோம் நம்ம. சரி, ஏன் வந்து சோழர்களை நம்ம தூக்கி வச்சு பேசுறோம்னு கேட்டீங்கன்னா, சோழர்கள் வந்துட்டு அவங்களோட தடயங்களை வந்து ரொம்ப தெளிவா விட்டு போயிருக்காங்க நம்ம கிட்ட. மற்ற எந்த அரசர்களும் அந்த மாதிரி நமக்கு வந்துட்டு தடங்களை விட்டுட்டு போல. ஸோ அதனால தான் சோழர்களை பத்தி பேசிட்டு இருக்கிறோம். இதுல இந்த சதுர்வேதி மங்கலம், அதாவது uthiramerur சதுர்வேதி மங்கலம், இது பிராமணர்களுக்காக கொடுக்கப்பட்டது. ஏன் வந்துட்டு பராந்தக சோழன் வந்துட்டு இப்படி தெளிவா எழுதணும்னு கேட்டீங்கன்னா, இந்த குடவோலை முறை தான் அதுக்கு 1000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இருந்ததுங்க. குடவோலை முறைன்றது தமிழர்கள் பயன்படுத்தி வந்தது. ஆனால் தமிழர்களுக்கு அதில் இருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே தெரியும். இந்த பிராமணர்கள்ன்றவங்க புதிதாக குடியேறிய மக்கள். அந்த மக்களுக்கும் வந்துட்டு அரசர்கள் அரசனா இருந்துட்டு அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும். அவங்க வந்து நம்ம வந்து உள்ளார மிங்கிள் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு தனி கோட்பாடு வச்சிருக்கிறாங்க, வர்ணாசிரமம் ஏகப்பட்டு வச்சிருக்காங்க. நீங்க வந்துட்டு நம்ம வரலாறுலாம் பார்த்தோம்னா வந்துட்டு சமணர்கள் ஒரு குழுவாக ஒரு பகுதியில் தான் இருப்பாங்க, ஜைனர்கள் ஒரு பக்கம் இருந்தாங்க, அப்புறம் புத்தர்கள் புத்த பிசுக்கள் வந்துட்டு அவங்களுக்குன்னு ஒரு தனி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வச்சு தனித்தனியாக தான் இருந்தாங்க. அதே மாதிரி தான் இவங்களும், இவங்க பிராமணர்கள் ஒரு மத கோட்பாடோட வந்திருக்காங்க, இந்து மத கோட்பாடுன்னு சொல்லணும், அவ்வளவுதான், சிம்பிள் கான்செப்ட். ஏன்னா 2000 வருஷத்துக்கு முன்னாடி இந்து மதம்ன்ற ஒரு கான்செப்டே வந்து தமிழ்நாட்டுல கிடையாது, தென்னிந்தியாவிலே கிடையாது சொல்லலாம் இந்து மதம்ன்றது. அப்பதான் வந்து சாதவானவர்கள்கிட்ட இருந்து உள்ளார நுழைஞ்சிட்டு இருக்குது, அவ்வளவுதான். களப்பிரர் காலத்துல தான் வந்துட்டு இந்து மதம்ன்றது இந்த பிராமணர்கள்ன்றதே வந்துட்டு தமிழ்நாட்டுல குடியேற்றப்பட்டது பெருமளவில்.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் நிரந்தர குடியேற்றம் கிடையாது. அவங்க வருவாங்க, வந்து டான்ஸ் ஆடுறது, யானை மேய்க்கிறது, இதுதான் பிராமணர்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுதான் நம்ம வரலாறு சங்க இலக்கியத்துல வந்து கிண்டல் பண்ணி எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஈவன் 10ஆம் நூற்றாண்டு வரைக்கும் வந்து பிராமணர்களை நீங்க நான்வெஜ் சாப்பிட்றீங்கன்னு சொல்லிட்டு ஒரு பாடல்லாம் இருக்குது. அவ்வளோ இதுவாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து நான்வெஜ் விட்டுட்டு வெஜிடேரியன்ற மாதிரி மாறினாங்க. இன்னைக்கும் வடக்கல் நான்வெஜ் சாப்பிடுவாங்க. இது வந்துட்டு யாராலையும் மறுக்க முடியாத ஒரு சொல். சரிங்களா? சரி, ஓகே, நம்ம வந்து கான்செப்ட் உள்ள போவோம். இப்ப இந்த முதலாம் பராந்தக சோழன் வந்துட்டு இந்த ஏற்கனவே இருந்த மத்தவங்க எல்லாருக்கிட்டையும் குடவோலை முறை இருந்துச்சு. இந்த பிராமணர்கள் குடியேற்றம் வரும்போது அவங்களால வந்துட்டு ஒரு இது தாக்கம் முடியல. ஏன்னு கேட்டா ஒரு ஊரை புதுசா உருவாக்குறோம்னா அவங்களுக்குன்னு அவங்களே எல்லா வேலையும் செய்ய முடியாது. அவங்களுக்கு வேண்டிய மக்களை நம்ம உள்ளார கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் வந்துட்டு ஒரு ஊருக்கு வந்து கொல்லர்கள், தச்சர்கள், அப்புறம் கம்மாளர்கள், அப்புறம் வண்ணார்கள், இவங்க எல்லாருமே வந்தாங்க. இவங்க எல்லாருமே ஏற்கனவே ஒரு சிறந்த குடியினர் தான் தமிழ்நாட்டில், தமிழ் நிலத்துல பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லாருமே. ஏன்னா நம்ம கிட்ட ஜாதி ஏற்ற இறக்கம், ஜாதி ஏற்ற தாழ்வு இதெல்லாம் எதுவுமே தமிழ்நாட்டுல இல்லை அந்த காலகட்டம். ஏன்னா நம்ம கிட்ட மதமே கிடையாது. மதம் என்கிற போர்வையில் இந்த இந்து மதம் என்பது கிடையாது. நம்ம கிட்ட ஒரு கோட்பாடு, மெய்யியல் கோட்பாடு இருந்துச்சு. ஆசிவக கோட்பாடுகள் நிலைத்து இருந்துச்சு. சமணர்களுடைய கோட்பாடுகள் ரொம்ப வலுப்பெற்று இருந்தது. பாண்டியர்கள், நீங்க வந்து சங்க இலக்கியங்களை பார்த்தீங்கன்னா சமண இலக்கியங்களாக தான் இருக்கும். நமக்கு நம்ம குறிப்பிட்ட ஆசிவகம் சிலப்பதிகாரத்துல ஆசிவகத்தை பத்தி பேச சொல்லியிருப்பாங்க, நல்லா தெளிவாக இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம அடுத்த டாபிக்ல வந்து நம்ம அடுத்து நம்ம வீடியோஸ்ல பார்க்கலாம், இந்த ஆசிவகம் என்பதெல்லாம். ஸோ இப்போ வந்து நமக்கு வந்து இந்த காலகட்டத்தில் இந்த பிராமணர்கள் குடியேற்றம் அவங்களுக்குன்னு ஒரு தனி இடம், அவங்களோட இதை வந்து பண்றதுக்காக தான் உருவாக்கப்படுது இந்த பிரம்மதேயம். அதுல முதலாம் பராந்தக சோழன் வந்துட்டு தெள்ள தெளிவா கொடுத்துட்டார். எங்களுடைய குடவோலை முறை, தமிழர்களுடைய குடவோலை முறை வேறு, உங்களுடைய குடவோலை முறை வேறு. உங்கள் குடவோலை முறையில உங்க ஆளுங்க நீங்க ஆளணும்னு நினைக்கிறீங்க, அந்த ஊரை பகுதியை வந்துட்டு மேனேஜ் பண்றதுக்கு. ஏன்னா அவங்க வந்து ஆளணும்னா மன்னராட்சிலாம் கிடையாது. ஜஸ்ட் அங்க ஊருக்கு தேவையான பேசிக் நீட்ஸ், ஏரிகளை இது பண்றது, பராமரிக்கிறது, ஊர்ல கணக்கு வழக்கு பாக்குறது, அரசருக்கு வரி கொடுக்கணும். பிரம்மதேயம்னா ஃப்ரீலாம் கிடையாதுங்க, அதுலயும் வரி இருக்கு. ஸோ அந்த வரியை கலெக்ட் பண்றது இது எல்லாமே அவங்க பண்ணணும், ஒழுங்கா கணக்கு வழக்கு காமிக்கணும் அவங்க. அதுக்கு தான் ஊர் சபையை வச்சாங்க. ஸோ அதுக்கான ரூல்ஸ் நீங்க அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா பாண்டியனுடைய மானூர் கல்வெட்டுல வந்துட்டு பிராமணர்களை பத்தி எந்த ஒரு வார்த்தையும் இருக்காது, பிரம்மதேயம்ன்ற கான்செப்ட் கிடையாது. இதே தான் நீலகண்ட சாஸ்திரி அவர்களும் வந்துட்டு சோழர்கள்ன்ற புத்தகத்துல ரெண்டாவது பாட்டுல அவரும் கொடுத்திருக்கிறார். பேஜ் நம்பர் நான் சொல்றேன், 655. இந்த புக்கை பதிப்பித்தது New Century Book House Private Limited பண்ணியிருக்கிறாங்க. அவங்களோட பதிப்பு தான் இது. அதுல வந்துட்டு 665வது பக்கத்துல சொல்றாங்க. அதுல கிபி 800இல் இது போன்ற ஆனால் முழு வளர்ச்சி அடையாத கிராம ஆட்சி முறை ஏறக்குறைய 8-9ஆம் நூற்றாண்டுகளில் பல்லவ பாண்டிய ஆட்சிகளில் தமிழ்நாடெங்கும் இயங்கி வந்தது. திருநெல்வேலி மாவட்டத்தில் மானூரில் கிடைத்த கிபி 800இல் பொறிக்கப்பட்ட இக்கல்வெட்டு பாண்டிய நாட்டில் இயங்கி கிராம தன்னாட்சி முறை எப்படி பின்னே வந்த முதலாம் பராந்தகன் காலத்தில் uthiramerur கல்வெட்டில் கண்டுள்ளவற்றிற்கு முன்னோடியாக அமைந்தது என்பதை காணலாம். நாட்டின் பொது வாழ்விற்கு அடித்தளங்களாக இருந்த கிராம வாழ்க்கையும் கிராமிய நிறுவனங்களும் அவ்வப்போது நடந்த போர்களாலும் அரசியல் மாற்றங்களும் சிறிதும் பாதிக்கப்படவில்லை. ஸோ அதுதாங்க சொல்றாருங்க. அப்ப 800 ஆண்டுகளுக்கு முன்பே கிடைச்ச இந்த பாண்டியர்கள் கல்வெட்டு பிராமணர்களுக்கான ஒரு குடவோலை முறைன்றது அதுல வந்துமே மென்ஷன் பண்ணல ஐயா நீலகண்ட சாஸ்திரி. ஆனா இது அடுத்து வந்துட்டு ஐயா கி ஸ்ரீதரன் சொல்லிட்டு அவரோட இது இருக்கு, வழிகாட்டும் கல்வெட்டுகள்ன்ற ஒரு புத்தகம் இருக்குது. அதுல பாத்தீங்கன்னா வந்துட்டு அவரும் வந்துட்டு இதே வந்துட்டு பாண்டியர்கள் கல்வெட்டை பத்தி சொல்றாரு. அதுலயும் வந்து இந்த பிராமணர்களுக்கு கொடுத்ததாக வந்துட்டு அவர் வந்து மென்ஷன் பண்ண அந்த ஒரு வார்த்தை கூட. எஸ்பெஷலி ஈவன் நீலகாந்த சாஸ்திரியை விட ஐயா நீலகண்ட சாஸ்திரியை விட ஐயா கி ஸ்ரீதரன் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டியது. ஏன்னு கேட்டீங்கன்னா இவர் வந்து தமிழ்நாடு தொழில் துறையில வந்து பணியாற்றி இருக்கிறார். 1974ல இருந்து 2007 வரைக்கும் பண்ணியிருக்கிறார். இவர் 32 வருஷம் இருந்திருக்கிறாருங்க. 2006ல துணை இயக்குநராகவும் இருந்திருக்கிறார் ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி. ஸோ அப்போ நீங்க வந்துட்டு மோஸ்ட்லி அவங்கள மாதிரி ரிசர்ச்சர்ஸை விட இவங்க மாதிரி ஆர்காலஜிஸ்ட் நம்ம வந்துட்டு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஸோ ஸ்ரீதரன் சார் போடுறத பார்த்தாலும் பாண்டியர்கள் கல்வெட்டு பிரம்மதேய கல்வெட்டுல, ஏன்னா அந்த கல்வெட்டுல வந்துட்டு 3 பாயிண்ட் தான் கொடுக்குறாங்க. நீங்க அந்த ஊர்ல வந்து பங்கு இருக்கணும், உங்களுக்கு பெரும் பங்கு இருக்கணும், நீங்க வந்துட்டு படிச்சிருக்கணும், அவ்வளவுதான். இன்கேஸ் நீங்க ஊர்ல வந்துட்டு எவ்வளவு சொத்து வச்சிருந்தோம் உங்களுக்கு வந்து படிப்பறிவு இல்லைன்னா உங்களால அந்த சபையில இருக்க முடியாது. வேணா அந்த சபையில் நடக்கிற கூட்டத்துல போய் கலந்துக்கலாம், அவங்க எடுக்கிற முடிவு வந்துட்டு பார்க்கலாம், கொள்ளலாம், தடுக்கவோ எதிர்க்கவோ உங்களுக்கு உரிமை கிடையாது. அப்படி ஏதாவது பண்ணீங்கன்னா தண்டனை. இதுதான் வந்து பாண்டியர்கள் கல்வெட்டு கொடுக்குது. ஸோ அப்படின்னு இருக்கிற பட்சத்தில் அது வந்துட்டு ஒரு சதுர்வேதி மங்கலமோ அகரமோ அல்லது வந்து பிரம்மதேயமோ இருக்க வாய்ப்பு கிடையாது. ஆனா உத்திரமேரூர்ன்றது கிளியர் கட்டா பல்லவர்களுடைய இரண்டாம் நந்திவர்மனுடைய முதல் கல்வெட்டு, அந்த கோயில் இருக்க முதல் கல்வெட்டு அவர் பேர்ல தான் தொடங்குது. அந்த கல்வெட்டுல இருந்து இது வந்து பிராமணர்களுக்கு கொடுக்கப்படும் அப்படி கொடுக்கப்பட்ட நன்கொடை தான் போட்டிருக்காங்க. ஸோ தெள்ள தெளிவா இருக்கு. இந்த கல்வெட்டு எல்லாமே பிராமணர்களுக்கு தான் அடங்கும், தமிழர்களுக்கு அடங்காது, தமிழ் குடிகளுக்கு அடங்காது. சரிங்களா? இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே அவங்களுக்கு மட்டும்தான், தமிழர்களுக்கு கிடையாது. ஏன்னா இதுல வந்துட்டு ரெண்டு பேருமே ஒரு சார கொடுக்குறாங்க. நீலகண்ட சாஸ்திரி ஐயாவும் ஸ்ரீதரன் ஐயாவும் கொடுக்குறது அது ஒண்ணுதான். ஏன்னா அதுல என்ன சொல்றாங்க, தம்முடைய சொந்த மனையில் வீடு கட்டி கொண்டு அதில் குடியிருப்பவர், கால்வேலி நிலமாவது பெற்றிருப்பவர். தமிழ்நாட்டுல எல்லாருமே சொந்த வீடுலாம் வச்சிருந்தாங்க அந்த காலத்துல. வந்துட்டு உட்காந்துட்டு யாரும் வாடகை வீடு அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. அதுக்கடுத்து வந்து கால்வேலி நடன்றது நிலம்ன்றது ஒரு சாதாரண ஒரு விஷயம் இந்த டைம்ல. அதுக்கப்புறம் 35ல இருந்து 70 வயசுக்கு அப்புறம் கண்டிப்பாக கல்வி அறிவுன்றது இந்த இடத்துல வந்துட்டு எல்லாரும் சொல்றது வந்துட்டு 4 வேதங்களை தெரிஞ்சிருக்கணும், அட்லீஸ்ட் ஒன்னாவது தெரிஞ்சிருக்கணும் அதுல அப்படின்றது அதுல சொல்றாங்க. இதுல இருந்தே தெரியுது அது வந்து பிராமணர்களுக்கான இடம். இந்த 4 வேதத்துல ஒண்ணுன்றதை தான் வந்துட்டு ராஜராஜ சோழன் வந்துட்டு ஒரு பெரிய மாற்றம்லாம் பண்ணல, சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் பண்ணிக்கிட்டாரு. இந்த ஒரு வேதம் மட்டும் தெரிஞ்சா போதும்னால, நீ எல்லாத்தையும் படிச்சிருந்தா மட்டும்தான் அந்த ஊருக்கு வந்து நீ வந்துட்டு இந்த உறுப்பினராக வந்துட்டு எலெக்ஷன்ல நிக்க முடியும்னு சொல்லியிருக்கிறார். மேஜர் சேஞ்ச்லாம் ஒன்றும் பண்ணல. ராஜேந்திர சோழன் சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணி, குலோத்துங்க சோழன் ஒரு சில அவர் கொஞ்சம் நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்கிறார். அதை நம்ம பார்ப்போம். இப்போ இதுல பாத்தீங்கன்னா வந்துட்டு இவங்களுக்கு பிராமணர்களுக்காக தான் அந்த பிரம்மதேயமே கொடுத்தது. அவங்களே ஒரு சபையை வச்சு நடத்திட்டு இருந்தாங்க. இப்போ இதுல ஒரு சிக்கல் வந்துச்சு உங்களுக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, குடவோலை முறையில வந்துட்டு போகும்போது வந்து முன்னுரிமை எங்களுக்கு கிடைக்க மாட்டுதுன்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. என்ன முன்னுரிமை வேணும் உங்களுக்குன்னு கேட்டாங்கன்னா, ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பிரம்மதேயம் ஆரம்பிச்சதுல இருந்து நாங்க இருக்கிறோம் பரம்பரை பரம்பரையா. ஒரு சிலவங்க குடியேறியவர்கள், அதுக்கப்புறம் அந்த குடியேற பிராமணர்களுக்கு நீங்க வந்து பிரம்மதேயம் அவங்களுக்கு வந்துட்டு உரிமை போகுது, வாரியத்தினுடைய சபையினுடைய பொறுப்புகள் போகுது. ஸோ அதை வந்து மாத்தி அமைக்கணும். ஏன்னா இந்த பிரம்மதேயத்தினுடைய சபைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தன்னாட்சி உரிமை கொண்டது. அவங்களே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் மாத்திக்கலாம், ப்ரொவைடட் சம்வேர் வந்து மன்னரும் இன்டர்ஃபேர் பண்ணுவார். ஸோ அப்படி இன்டர்ஃபேர் பண்ணதான் இந்த இடத்துல. ஆதிராஜனுடைய மூன்றாவது ஆட்சியாண்டுல தஞ்சாவூர் மாவட்டம் மன்னார்குடி வட்டத்தில் இருக்க சித்தமல்லி கிராம சபை என்னன்னா ஒரு பிரச்சனை வந்திருக்கு அவங்களுக்குள்ளார. இதுக்கு வந்து ஒரு அரசு அதிகாரி வந்து உடனிருந்து இந்த தீர்மானத்தை வந்து நிறைவேற்றிருக்கிறாங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நாட்டு வாரியத்துல சாசன பத்தர்கள் மட்டும்தான் வந்துட்டு அங்கத்தினராக இருக்க முடியும், வேறு யாருமே வந்துட்டு அதன் அங்கத்தினராக இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இதை கேட்டு இதை ஆதி ராஜேந்திரனுடைய திருவாணைன்னு சொல்லுவாங்க, அரசர் ஆணை. அதுல வந்து அரசர் ஆணை கொடுத்துருக்குறாங்க. இது யார் இந்த சாசன பத்தர்? இந்த சாசன பத்தர்னா யாருன்னு நீங்க பாத்தீங்கன்னா வந்துட்டு முதல்ல ஒரு பிரம்மதேயத்தை வந்து உருவாக்குறாங்கன்னா அங்க வந்து முதல்ல குடியேறாங்க தெரியுங்களா பிராமணர்கள், அவங்களதான் வந்து சாசன பத்தர்கள் சொல்லுவாங்க. இதை வந்துட்டு எப்படி நம்ம சொல்லலாம்னா, தஞ்சாவூர் மாவட்டம் செம்பியன் மாதேவி என்ற ஊர்ல அரசி செம்பியன் மாதேவி, அந்த டைம்ல அவங்க தான் அரசியா இருந்தாங்க. ஒரு அரசி வந்து நம்ம இதுல வந்து சாசனம் ஆணைகள் வெளியிடலாம், இது நிலதானம் பண்ணலாம், எல்லாமே பண்ண முடியும். உரிமை இருந்துச்சு நம்ம பெண்களுக்கு. எப்பயுமே தமிழகத்துல ஒரு அதிகாரத்தில் இருந்தாங்க. நம்மளுடைய மடையர், மடைச்சி, மடையன்ற தலைப்புல கூட நான் கொடுத்துருப்பேன். இந்த மடைச்சின்ற சொல் வந்து கீழடியில் நம்ம கிடைச்சிருக்குது. அந்த காலகட்டத்தில் இது கிடைச்சிருக்கு. 2500 ஆண்டுகள் பழமையானது. பெண்கள் அதிகாரியா இருந்திருக்கிறாங்க அப்பயே மடைச்சி. அதுக்கப்புறம் ராஜராஜ சோழனுடைய கல்வெட்டுகள்லையும் வந்து அதிகாரிச்சின்ற ஒரு சொல்லு கிடைச்சிருக்கு. உலகத்துல மிகவும் பெருமை கொள்ள வேண்டும் தமிழர்களை. நமக்கு வந்துட்டு அந்த ஒரு பெண்களுக்கு நம்ம என்னைக்குமே மரியாதை கொடுத்துருக்கோம். சரி, ஓகே, கான்செப்ட் வரும். ஓகே, செம்பியன் மாதேவியார், அரசு செம்பியன் மாதேவியார் சாசன பத்த சதுர்வேதி பட்டதான பெருமக்கள் என்னும் குழுவினரை தோற்றுவித்தாள் என்று அவ்வூரில் உள்ள உத்தம சோழன் கல்வெட்டு ஒன்று தெரிவிக்கிறது. இதனுடைய பேஜ் வந்து 667ங்க. அதே கே.ஏ. நீலகண்ட சாஸ்திரி ஐயா அவர்கள் எழுதினதுதான் சோழர்கள் பாகம் 2ல.
லைன் கூட 5வது லைனுங்க. ஸோ அந்த ஊரை உருவாக்கும் போது இவங்க சாசன பத்த சதுர்வேதி பட்டதான பெருமக்கள் சொல்லிட்டு இது பண்ணிட்டாங்க. முதல் முறையாக பிரம்மதேயம் தோற்றுவித்த போது குடியேறிய மக்களின் பெயர்கள் அரச சாசனத்தில் பொறிக்கப்பட்டது. ஃபர்ஸ்ட் டைம் இது ரெக்கார்டட் ஹிஸ்டரியா இருந்துச்சு. அவர்களே சாசன பத்தர்கள் ஆவர். அவர் வழி வந்தோர் மக்கள் என குறிப்பிட்டார். விளக்கம் பொருந்துமாயின் பிரம்மதேயத்தின் பால் பரம்பரை உரிமை உடையவர்களாக இருந்தும் கிராம நிர்வாகத்தில் மற்றவர்களுக்கு உரிய பங்கு தர முன்வந்தனர். தேவை ஏற்பட்டால் தங்களது உரிமைகளை குறைத்து கொண்டு கிராம நிர்வாகத்தில் பங்கு கொள்வதற்கு ஏனையோருக்கு வாய்ப்பு அளித்தனர். ஒருவேளை அவ்வாறு வாய்ப்பு அளிக்க வேண்டி நெருக்கடி ஏற்பட்டிருக்கலாம். ஸோ அந்த டைம்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சபைகளுடைய அமைப்பு சட்டங்கள் வந்து அப்போ போது வந்துட்டு தொகுத்து ஒழுங்குபடுத்தி அரசாங்கம் வந்துட்டு உள்ளார வந்து இன்டர்ஃபியர் ஆகும் முனைந்தது உண்டு. பொதுவாக பிற்கால சோழர் ஆட்சியில தான் இது அதிகமாக நடந்திருக்கு. ஏன்னா வந்துட்டு ஆரம்ப கால சோழர் ஆட்சி, அதாவது வந்துட்டு ராஜராஜ சோழன் காலத்தெல்லாம் வந்துட்டு கிடையாதுங்க. Most of the scenarios change ஆனது பார்த்தீங்கன்னா முதலாம் குலோத்துங்க சோழனுக்கு அப்புறம் தான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப கட்டுப்பாடுகள் அதிகமாக இருந்துச்சு. இந்த பிரம்மதேயங்கள் வந்துட்டு நீங்க நினைக்கிற மாதிரி ஃப்ரீயா வந்து பிராமணர்கள் என்ன வேணாலும் பண்ணலான்றதுலாம் கிடையாது. அவங்களுக்கு எந்த ஒரு ரைட்ஸும் கிடையாது. அந்த ஒரு வட்டத்துக்குள்ளார தான் அவங்களுக்கு எல்லாமே. வெளியே அவங்களுக்கு ஒரு ரைட்ஸ் கூட கிடையாது, ஒரு பவரும் கிடையாது. இது எல்லாமே இந்த குலோத்துங்க சோழனுக்கு அப்புறம் வந்ததுதான். இப்ப நான் படிக்கிறது கூட பாத்தீங்கன்னா வந்துட்டு இதுவே வந்துட்டு குலோத்துங்க சோழனுடைய காலத்துல தான் நடக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்துட்டு வழி விழுந்திருந்துச்சு. இதெல்லாமே சொல்றது ஐயா நீலகண்ட சாஸ்திரி அவர்களோட புத்தகத்துல தான் சொல்றேன் நான் இது உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்துட்டு என்ன பண்றாருன்னா வந்துட்டு பெரிய சபைகளில் வேண்டுகோளின் பேரில் தான் இவர் நடந்தது. மூன்றாம் குலோத்துங்க சோழனுடைய 7வது ஆட்சி ஆண்டுலங்க 73வது நாள் அதை ஒண்ணு குறிக்கிறாங்க. குலோத்துங்க சோழ தனி நாயக சதுர்வேதி மங்கலத்திற்கும் தண்டுவனருக்கும் அரசர் அனுப்பிய திருமுக பிரதியை தலைஞாயிறு தஞ்சை மாவட்டம் கல்வெட்டொன்றில் குறிப்பிடுகிறது. அதாவது சபை கூட்டத்தை தேர்ந்தெடுக்கும் விதிமுறையை வந்து கொஞ்சம் அரசர் வந்துட்டு ஆணையிட்டு இருக்கிறாங்க, கொஞ்சம் மாத்தி வச்சிருக்கிறார். என்னன்னு கேட்டீங்கன்னா அது யாரோட இதுல மாத்திருக்கிறார் வந்து பிரம்மேந்திரர் வானாதிராஜர் என்ற இரு அதிகாரிகளின் கோரிக்கை. இவங்க ரெண்டு பேரோட கோரிக்கைக்கு இணங்க இந்த புதிய விதியை வந்து கொடுத்திருக்கிறார். இது யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த அரையன் ராஜர் என்ற பட்டப்பெயர்கள் வந்துட்டு அதிகாரிகள் கொடுத்துட்டு தான் பண்ணியிருக்காங்க. அது என்ன வந்து விதிமுறை கொடுத்துருக்காங்கன்னா, ஏற்கனவே வந்து 35 வயசு இருக்கணும்னு சொன்னாங்க மினிமம் உங்களுக்கு எலிஜிபிலிட்டி. இனி வந்துட்டு என்னன்னா 40 வயசுக்கு மேல இருந்தா மட்டும்தான் அவங்களால வந்துட்டு போட்டியிட முடியும். அதுவும் பிராமணர்களா இருக்கணும். ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி பிராமணர்களா இருக்கணும்ன்ற ஒரு வேர்டு யூஸ் பண்ண இதோட பக்கா பிராமணர்களா இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. புலமை உடையவராகவும் இருக்கணும், சமநோக்கு உடையவராகவும் இருத்தல் வேண்டும் சொல்லிட்டாங்க.
ஏற்கனவே நீ 5 வருஷம் நீங்க வந்துட்டு அங்கத்தினராக இருந்தீங்கன்னா அவங்களுடைய உறவினர்கள் மறுபடியும் நிக்க முடியாது. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, பிரம்மதேயத்துல பிராமணர்களுக்குள்ளாரையே வந்துட்டு ஒரு கோஷ்டி சண்டை உருவாயிருக்குன்னு சொல்றாரு. நம்ம கே நீலகண்ட சாஸ்திரி ஐயா அவர்கள் தான் சொல்றாரு. 628வது பக்கத்துல கோஷ்டி சண்டை உருவாயிருக்குன்னு சொல்றாரு. இதை மாதிரி இடத்துலதான் வந்துட்டு அரசர்கள் வந்து தலையிட்டு இது வந்து அதிகாரிகள் கிட்ட போவோம், அதிகாரிகள் கிட்ட இருந்து அரசர்கிட்ட போயிட்டு அந்த டைம்ல வந்து நிறைய விஷயங்கள் இது மாதிரி நடந்திருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க வந்து மூன்றாம் ராஜராஜ சோழனுடைய ஆட்சி ஆண்டுல தான் வந்துட்டு சோழர்கள் வந்து ரொம்ப பலவீனமாயிட்டாங்க. அந்த டைம்லாம் பாத்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்துட்டு ஒரு மத்திய ஆட்சியே கிடையாது. ஒரு சின்ன குறுநில மன்னர்கள் ஸ்டேஜுக்கு வந்து சுருங்கிடுச்சு. அவங்களோட இது பெரிய சீர்குலைஞ்சிடுச்சு. அவங்களோட அதிகாரங்கள் வந்து செல்லுபடி ஆகல, மக்களுக்கே வந்து நிலையெல்லாம் போயிடுச்சு. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கிற நிறைய சபைகள்ல நிறைய வந்து ஊழல் நடந்து, அது நடந்து, ஏகப்பட்டது நடந்து, அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னொரு சபை கிட்ட போவாங்க. அதான் வந்து ஊர் சபை, கிராம சபை வந்து ஊர் சபைக்கு, ஊர் சபை வந்து நகர சபைக்கு போவாங்க. நகர சபையிலிருந்து ஒரு நடுநிலையான ஒரு அரசு அதிகாரிகளோ இல்லைன்னா அந்த சபை உறுப்பினர்களோ வந்து இவங்க எல்லாருக்கும் வந்துட்டு ஒரு பொதுவான ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. ஓகே, இது நல்ல ஒரு நீதி கொடுப்பாங்க, பொதுவான ஒரு நீதி கொடுப்பாங்க. இந்த அது இப்படி ஒரு விசாரிச்ச ஒரு இன்சிடென்ட் வந்துட்டு இருக்கு. நடுநிலையாளராக இருந்து விசாரித்த மூலவருடையார் தங்கள் பொறுப்புகளை கருத்துடன் ஏற்று முடிவுகளை மிக்க கவனத்துடன் வெளியிட்டனர். முதல் தீர்மானம் கிராம நிர்வாக குழுவை பற்றியது. ஒரு முறை அங்க வகித்தோர் 5 வருடத்திற்கு பிறகுதான் மறுமுறை அங்கத்தினர் ஆகலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு வாட்டி நீங்க எலெக்ஷன் நின்னீங்கன்னா 3 வருஷம் கழிச்சு நிக்கணும்னு சொன்னாங்க பராந்தக சோழன் காலத்துல. அதேதான் ராஜராஜ சோழன் காலத்துலயும் வந்துச்சு, 3 வருஷத்துக்கு அப்புறம் வரணும். இப்ப என்னன்னு கேட்டா 5 வருஷத்துக்கு அப்புறம் போயிட்டாங்க, தள்ளிட்டு தள்ளிட்டு போறாங்க. அப்ப என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா பிராமணர்கள் வந்து அவங்களே நின்றுட்டு இருக்கலாம், இந்த வயசானவர்களே அதிக நாளுக்கு நிப்பாங்க. ஸோ அது ஒரு கான்செப்ட்ல இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு விலக்கு செம காமெடி அதுதான். ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு எல்லாத்துக்குமே பொருந்தும், அவங்க ஃபேமிலியே நிக்க முடியாது. இப்ப என்ன சொல்றாங்கன்னா மறுமுறை 5 வருஷம் அப்புறம் நிக்கலாம், அவர்களுடைய பிள்ளைகள் 4ஆம் வருடம் ஆகலாம், 4வது வருஷத்துல அவங்க பிள்ளைங்க போகலாம், சகோதரர்கள் 3வது வருஷத்துல எலெக்ஷன் நிக்கலாம். இது பழைய வழக்கம், ஓகேங்களா? ஏன்னா இது நடுவுல மாறும் இது எல்லாமே. இப்ப இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, முன்னோரின் வழக்கப்படி பூர்வ புருஷர்கள் செய்த படிக்கீடாக குழு நியமிக்கும் முன் கிராம மக்களின் சம்மதம் பெற வேண்டும். யாரேனும் அதிகாரிகள், அதாவது முதலிகள் உதவியால் சட்டவிரோதமாக நியமிக்கப்பட்டால் அவர்கள் கிராம துரோகிகள் என்று கருதப்படுவர். அவர்களுடைய சொத்துக்கள் அனைத்தும் பறிமுதல் செய்யப்படும். இதுதாங்க நான் சோழர்களை பத்தி நிறைய பேர்கிட்ட சொல்லுவேன். சோழர்கள் வந்து பிராமணர்களுக்கு ஆதரவுலாம் கிடையாதுங்க. ஏன்னா அர்த்த சாஸ்திரப்படி பிராமணர்களை தண்டிக்கிறதுக்கு உரிமையே கிடையாது. ஒரு கேள்வி கேட்கறதுக்கு கூட உரிமை கிடையாதுன்னு சொல்லலாம் மற்றவர்களுக்கு. ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு பிராமணன் தப்பு செஞ்சு அவங்களோட சொத்துக்களை ஃபுல்லா பறிமுதல் செய்யறாங்க, அவங்களுக்கு ஃபைன் போடுறாங்க, அதை வாங்கி கோயிலுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இதுதான் இப்படி நடந்திருக்குது. இவ்வளவு விஷயங்கள் இருக்குதுங்க. இந்த சபை மகா சபைன்னு சொல்லுவோம்ல, நம்ம இவ்வளவு நேரமா சொல்லிட்டு இருக்கோமே, இதை வந்துட்டு கல்வெட்டுல வந்துட்டு மாறி மாறி வருவாங்க. சமஸ்கிருத இதில் தான் சபை மகா சபைன்னு, தமிழ்ல வந்து தமிழ் குறி பெருங்குறின்னு வரும்.
ஓகேங்களா? குறினா சபை, மகாசபைக்கு பெருங்குறி. ஸோ இதை மாதிரி வந்து மாறி மாறி வரும். நம்ம கல்வெட்டுகள் ஒரு சில இடத்துல பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கத்தினர்கள் வந்து பெருமக்கள்னு சொல்லுவாங்க நம்ம. ஏன்னா இந்த அகநானூறுனுடைய இதுலேயே பார்த்தீங்கன்னா வந்துட்டு கயிறு பிணி குழிசி ஓலை கொன்மார் பொறி கண்டு அழிக்கும் ஆவணமாக்கல். ஸோ இங்க வருது பாருங்க, பெருமக்கள் அந்த மாதிரி தான் உங்களுக்கு. திருவடியார் என்று சில கல்வெட்டுகளில் குறிப்பிட்டிருக்குது, அப்படியும் இருக்குது. ஸோ இதை மாதிரி வந்துட்டு நிறைய டேர்ம்ஸ் வந்து சொல்றாங்க. நீங்க சபைன்றதுக்கு பதிலாக தமிழில் குறின்னு சொல்லுவாங்க, பெருங்குறின்னு சொல்றது, அப்புறம் வந்துட்டு பெருமக்கள், திருவடியார், நிறைய இதுல சொல்லுவாங்க. இதை மாதிரி நம்ம இல்லை. ஃபைனலாக இதுல என்ன நம்ம சொல்ல வரோம்னு நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த குடவோலைன்ற முறை இதுவரைக்கும் கிடைச்சிருக்க இந்த கல்வெட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே பிராமணர்களுக்கு மட்டும்தான் ஒத்து போகும். தமிழர்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நல்லா செல்வந்தனா இருக்கணும், வணிகம் செய்து இருக்கணும்னு சொல்றவங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு படிப்பறிவு இருக்கவங்க. நீங்க படிப்பறிவு இல்லாம உங்ககிட்ட பணம் எவ்வளவு கிடந்தாலும் உங்களால உறுப்பினர் ஆக முடியாது. அதுதான் பாண்டியர்கள் காலத்து கல்வெட்டு சொல்லுது. இன்கேஸ் அந்த கல்வெட்டை வந்து நீங்க வந்துட்டு அதுவும் வந்துட்டு பிரம்மதேயம் சொல்லிட்டு ப்ரூஃப் பண்ணிட்டாங்கன்னா, ஸோ அஃப்கோர்ஸ் நம்ம வந்துட்டு பிளைண்ட்லி we need go அப்படின்ற மாதிரி அகநானூறுனுடைய கருத்தியலே வந்துட்டு ஓடையில வந்துட்டு பேரை மடிச்சு போட்டு குலுக்கி எடுக்கிறதாவே நம்ம போடலாம் அதை. ஸோ அதுதான் வந்துட்டு நம்ம வைக்கக்கூடிய ஒரு ரூல்ஸாக இருக்கும். ஸோ அந்த டைம்ல வந்துட்டு படிப்பறிவு இல்லைன்றது வந்துட்டு நான் ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா 2500 வருஷத்துக்கு முன்னாடியே நம்மளுடைய கீழடியில கிடைச்ச பானை ஓடுகளை ஒரு சராசரி பாமர மக்கள் தான் வீட்டுக்கு தண்ணி பிடிக்கிற குடத்துல தன்னுடைய பேரை எழுதியிருக்கிறான். அப்படின்னா எல்லாருக்குமே படிப்பறிவு இருந்திருக்கு. படிப்பறிவு இல்லாத தமிழ்ன்ற பேச்சுக்கே அங்க இடம் கிடையாது. ஸோ அப்படி இது எல்லாத்தையும் நம்ம கம்பைன் பண்ணி பார்க்கும்போது அந்த படிப்புன்ற ஒரு விஷயம் நமக்கு உள்ளார வரல. அந்த படிப்புன்ற ஒரு இடம் வருதுன்னா அது வந்து பிராமணர்களுக்காக தான் இருக்கும். ஏன்னா பிராமணர்கள் அந்த காலத்துல வந்து எழுத படிக்க தெரியாம தற்குறியா இருந்து தற்குறின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பிராமணர்கள் வந்துட்டு போடுவாங்க. ஏன்னா அவங்களால கையெழுத்து போட முடியாது. அதுதான் தற்குறின்னு சொல்லுவாங்க. அது நான் ஒரு வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன், நான் அதுக்கப்புறம் நான் போடுறேன் அது. ஸோ இதுதாங்க நம்மளுடைய கான்செப்ட்டுங்க. இனி குடவோலைனா இது எல்லாமே பிராமணர்களுக்கான ரூல்ஸ், தமிழனுக்கான ரூல்ஸ் கிடையாது. நமக்கும் வேதத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. வேதங்கள் வேறு, நமக்கு தமிழர்களுடைய மதம் சொல்லக்கூடிய நம்மளோட மதமே தமிழ் தாங்க நம்ம போட்டிருக்கோம் எப்பயுமே. யாருமே வந்துட்டு நம்ம மதம்லாம் வந்துட்டு ஒரிசா பாலுவையெல்லாம் சொல்லுவார். இன்னைக்கு சிங்கப்பூர், மலேசியா, மடகாஸ்கர்லாம் போனீங்கன்னா, ஈவன் ஆப்பிரிக்காலாம் போனீங்கன்னா வந்துட்டு தமிழர்கள் வந்துட்டு அன்னைக்கு 1947 முன்னாடி போனவங்க எல்லாருமே தங்களோட மதம் என்னன்னு கேட்டால் தமிழ் தான் போட்டிருக்காங்க. ஸோ அதை நீங்கள்லாம் அவ்வளோ பேசஸ்லாம் நம்ம எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மதம் கேட்டிங்கன்னா ஒன்றும் கிடையாது, தமிழ் மதம் தான். ஈவன் வந்து தமிழ் கோவில் தனியாக சொல்லுவாங்க, இந்து கோயில் சொல்லுவாங்க. இன்னைக்கு அது வந்து மடகாஸ்கார்லலாம் அந்த ரூல்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். யா கரெக்ட். மடகாஸ்கார்ல தமிழ் கோயில் சொல்லுவாங்க, இந்து கோயில் சொல்லுவாங்க. அப்படின்னா தமிழ் கோயில் வேறு, இந்து கோயில் வேறு. ஸோ அந்த மதம் இது நிறைய ஒரு பெரிய டாபிக், அதை வந்து அடுத்து எடுப்போம். இதுதாங்க நம்ம குடவோலையினுடைய இறுதி டாபிக் முடிஞ்சுது. சரிங்களா? இதுதான் நம்ம எண்ட் ஆஃப் the thing. நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, இந்த குடவோலை, இந்த uthiramerur கல்வெட்டு, இது எல்லாமே பிராமணர்களினுடைய பிரம்மதேயங்கள் அவங்களுக்கு வழங்கப்பட்டது. அதை வந்து ஒழுங்கா ஆளுமை செய்யறதுக்காக அவங்களுக்காக போட்டது தான் இந்த எல்லா ரூல்ஸும். ஏன்னா இதுல கிளியரா சொல்லுவாங்க பாருங்க, உங்களுக்கு வந்துட்டு கணக்கு காட்டலன்னா அவங்களுக்கு வந்து தண்டனை எல்லாம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் எதுவும் போட முடியாது. கள்ளக்க இழுத்துட்டவர்கள், அதுல நிறைய ஊருக்கு துரோகம் செஞ்சவங்க. ஏன்னா நீங்க வந்துட்டு நம்மளுடைய திருமால்புரம் சொல்லிட்டு நம்ம தமிழ்நாடு தொழில்துறை வெளியிட்ட புத்தகம் இருக்கும். சோழர்களுடைய 250 வருட 200 வருட ஆட்சியினுடைய ஒரு நிறைய நடந்த ஊழல்கள்லாம் இருக்கும். அதுல கோயில் கல்வெட்டுல தாங்க இதெல்லாமே எடுத்திருக்காங்க. அதுல இருக்கிற 90% எல்லாத்தையும் பண்ணது எல்லாமே பிராமணர்கள் தான். பாரதியாரே சொல்லியிருக்கிறார்ல, ஓகேங்களா? கோயில்ல வந்துட்டு சாமியை தொட்டு டெய்லியும் பூஜை பண்றவனை விட்டா வேற யாருங்க அந்த சாமி கிட்ட இருக்கிற நகையை திருட முடியும் அப்படின்ற மாதிரி தான். ஸோ அப்பயே வந்து திருமால்புரம்ன்றது தமிழ்நாடு தொழில்துறை வெளியிட்டிருக்க ஒரு அரசாங்கத்தால் வெளியிட்டிருக்க ஒரு புத்தகம். அதிலேயே தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது எல்லாமே இந்த ரூல்ஸ், இந்த பிரம்மதேயங்கள் எல்லாமே பிராமணர்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. இதே தான் நம்ம ஐயா கே. நீலகண்ட சாஸ்திரி அவர்களும் வந்துட்டு அவரோட புக்லேயே மென்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த முறைகள் எல்லாமே பிராமணர்களுக்கு தான். இதே தான் ஸ்ரீதரன் சார் மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. இத்துடன் நம்மளோட குடவோலையுடைய பாகம் முடிஞ்சதுங்க. இந்த சீரீஸ் முடிஞ்சிச்சு. மறுபடியும் ஒரு புதிய டாப்பிக்கோட நான் வரேன். இப்போ அடுத்து வந்து கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கலாம். நல்ல ஹிஸ்ட்ரி சம்மந்தமாக தமிழ் பற்றி நிறைய விஷயங்கள் எடுக்கலாம். ஆசீவகம் ஒரு மிகப்பெரிய டாபிக். ஏன்னா ஐயனாரப்பன் பற்றி நான் வந்துட்டு சொல்லணும். இந்த ஆசீவகம், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பௌத்த மதம் தோன்றது, அப்புறம் வந்துட்டு சமணம். ஏன்னா இது வந்து மதம்ன்ற ஒரு கோட்பாடு தப்பு. ஏன்னா அது வந்து ஒரு ஒரு மெய்யியல் கோட்பாடு தான். இவங்க எல்லாருமே வச்சிருந்து ஒரு ஒரு கோட்பாடு முறை தான். மனிதர்களை பக்குவப்படுத்துறதுக்கான ஒரு முறை தாங்க எப்பயுமே மதம்ன்றது. மதம்ன்றது தவறாக பார்க்கக்கூடாது. அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய டெரிட்டரிக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்றது தான். ஓகே, நன்றி மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ்.